அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பொதுவாக இந்த அகீகாவினுடைய மக்காசிதுகள் என்று சொல்லி பேசுகிற நேரத்தில் அதில் ஒரு மூன்று விஷயங்களை நாங்கள் அடையாளப்படுத்துறதற்கு இயலும். முதலாவது ஹதீஸுகளில் நேரடியாக குறிப்பிடப்பட்டு வந்த ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது. என்னண்டா, திருமிதியில பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ்ல வருகிறது, குல்லு குலாமின் முர்தஹனுன் பி அகீகத்திஹி என்று சொல்லி, ஒவ்வொரு பிள்ளையும் அதற்காக அறுக்கப்படுகின்ற அந்த அகீகாவுக்கு அடமானம் வைக்கப்பட்டது போல் போல என்று சொல்லி அப்படி ஒரு ரிவாயத் வருகிறது. அதாவது நாங்கள் அடமானம் வைக்கிற என்று சொல்ற நேரத்தில் இப்போ அந்த புள்ள ஏதோ ஒன்று நடைபெறணும் அல்லது கிடைக்கப்பெறணும் என்ற வகையில் அந்த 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 அகீகா வந்து அடமானமாக இருக்கிறது. அந்த அகீகாவை கொடுத்தா தான் அது கிடைக்கப்பெறும் என்பது போன்ற அந்த அந்த கருத்து தொனிக்கின்ற வகையில் அந்த ஒரு ஒரு ஹதீஸ்ல அப்படி வருகிறது. இன்னொரு ஹதீஸ்ல வருகிறது, வ அமீத்து அன்ஹுல் அதா, சைல் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸ். நீங்க அந்த பிள்ளைக்கு அகீகா கொடுங்க, அதனூடாக அந்த பிள்ளைக்கு வரக்கூடிய தீங்கை இல்லாமல் செய்யுங்கள் என்று சொல்லி அந்த ஹதீஸ்ல வருகிறது. இப்ப இங்க இந்த இந்த ரெண்டு ஹதீஸுகளின் ஊடாகவும் விளங்கி கொள்கின்ற ஒரு முக்கியமான ஒரு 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 கருத்தொன்று இருக்கிறது. என்னென்றா, உண்மையிலே இது வந்து அந்த ஒரு ஒரு பிள்ளைக்கு வர முடியுமான ஆபத்துக்கள், அபாயங்கள், அதாவது இது ஒரு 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 கண்ணுக்கு புலப்படாத ஒரு விஷயம். அந்த அது வந்து அந்த பிள்ளைக்கு வர ஒரு கண்ணூறுகள் போன்ற விஷயமாக இருக்கலாம், அல்லது அது சா அது போன்ற அது சார்ந்த விஷயங்கள், அந்த அல்லது பொறாமைகளோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். எப்படியோ அந்த அந்த பிள்ளையை பீடிக்க முடியுமான அபாயங்களிலிருந்து பாதுகாப்பதற்கான ஒரு ஒரு ஏற்பாடு, ஒரு ஆன்மீக ஏற்பாடு என்பது போல்தான் உண்மையிலே இந்த ஹதீஸுகள் சொல்ற கருத்திலிருந்து நாங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். இது வந்து உண்மையிலே ஒரு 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 பிசிக்கலான தீங்க தடுத்தல் என்று சொல்கின்ற அந்த கருத்தை விடவும் ஒரு ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு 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 கருத்து தான் இங்கு வலியுறுத்தப்படுகிறது. அதாவது அந்த பிள்ளைக்கு நேரடியாக அல்லாமல் எங்கட கண்களுக்கு புலப்படாத விதத்துல தோன்ற முடியுமான அபாயங்கள், தீங்குகள், பிரச்சினைகள் அவற்றிலிருந்து அந்த பிள்ளையை பாதுகாத்தல் என்று சொல்றது. அப்படி பாதுகாப்பதற்கான ஒரு ஏற்பாடாகத்தான் இந்த அகீகா வழங்குதல் என்று சொல்வது வ- வலியுறுத்தப்பட்டிருக்கின்றன என்று சொல்றத நாங்க இந்த ஹதீஸுகள்ல இருந்து புரிஞ்சு கொள்ள முடியும். அப்ப இது அஹ், முதலாவது நோக்கம். ஏன் அகீகா வழங்கப்படணும் என்று சொன்னால் அது ஒரு பாதுகாப்பு. அது வந்து உண்மையிலே கண்களுக்கு புலப்படாத விஷயங்கள்ல இருந்து அந்த பிள்ளைக்கு அஹ், கிடைக்க முடியுமான ஒரு பாதுகாப்பு என்று சொல்றது அஹ், முதலாவது கருத்து. ரெண்டாவது இன்னொரு அஹ், நோக்கம் அல்லது இன்னொரு மக்சத், இதை நாங்க அந்த உதஹியா என்று சொல்ற அந்த விஷயத்தோடு கொஞ்சம் சம்பந்தப்படுத்தி பார்க்க முடியும். பொதுவாக இந்த உதஹியா கொடுத்தல் சம்பந்தமாக குரான்ல வருகின்ற நேரத்தில் அதை ஷஆஇர் என்ற அந்த சொல்லை பயன்படுத்தி வழங்கப்படுத்திக்கிறார். அப்ப அது ஒரு பகிரங்கமாக நடைபெற வேண்டிய ஒரு ஒரு இபாதத், ஒரு ஒரு வணக்கம் என்று சொல்கின்ற அந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அது வந்து பகிரங்கமா நடைபெற, அப்ப அதனூடாக அல்லாஹ்வுக்கு நாங்க சுக்கூர் செய்கிறோம். அதாவது எங்கட ஒரு அடையாளத்தை நாங்க அதனூடாக அஹ், எல்லாருக்கும் வெளிப்படுத்துகின்றோம் என்ற ஒரு விஷயம் அதுல அஹ், அஹ், இருக்கிறது. அதற்கு சமானமான ஒரு விஷயம் அக்கீக்காவில் இருக்கிறது. அதாவது ஒரு பிள்ளை கிடைத்தல் என்று சொல்றது உண்மையிலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு நிஅமத். அப்ப அந்த நிஅமத் பகிரங்கப்படுத்தப்படும். அது பகிரங்கப்படுத்தப்படுகின்ற ஒரு ஏற்பாடு தான் உண்மையிலே இந்த அகீகா என்று சொல்றது. ஏனென்றால் அப்படி ஒரு அதை அவ ஒரு உயிரினத்தை அறுத்து அதை உணவாக பலருக்கும் கொடுக்கிறாரு. அப்ப தன்னுடைய சந்தோஷத்தை அவர் பகிர்ந்து கொள்கிறார். தன்னுடைய தனக்கு ஒரு பிள்ளை வாரிசு கிடைத்திருக்கிறது என்ற விஷயத்தை அவர் பகு அவர் பகிரங்கப்படுத்துகின்றார். அப்ப இந்த இப்படி ஒரு விஷயம், அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது, அதை பகிர்ந்து கொள்றது, ஆஹ் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறேன்னு சொல்ற விஷயம், இந்த இதெல்லாம் ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு அந்த ஷஆஇர் என்று சொல்ற அந்த கருத்துக்கு நெருக்கமான ஆஹ் ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்ப இதெல்லாம் ஆஹ் அக்கீகாவினூடாக இயல்பாக அதனுடைய செயற்பாடுகளூடாக நடக்கின்ற விஷயங்கள். அப்ப அந்த வகையில தனக்கு பிள்ளை கிடைத்தமையை ஆஹ் அந்த பகிரங்கப்படுத்தல், தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துதல், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல் என்று சொல்ற அந்த அஹ், கருத்துக்கள் இதுல தொனிக்கிறதை நாங்க பார்க்கலாம். அப்ப இது அந்த அக்கீகா ஏன் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்றதனுடைய இரண்டாவது அஹ், நோக்கமாக, இரண்டாவது மக்சதாக நாங்க சொல்லிடோம். மூன்றாவது அஹ், மக்சத், பொதுவாக அங்க ஒரு உயிரினம் அறுக்கப்படுகின்றது.
அப்ப அதனுடைய அந்த மாமிசம் அது உணவாக அங்க பயன்படுத்தப்படுகின்றது. அப்ப அங்க அந்த உணவு பலருக்கு ஒரு நேர உணவாகவோ அல்லது பல நாட்களுக்கான உணவாகவோ அது மாற முடியும். அப்ப அங்க இத்ஆமுல் மிஸ்கீன் என்று சொல்கின்ற ஒரு நோக்கமும் அங்க நடைபெறுகிறது. இதுவும் அந்த உதுஹியாவோடு சம்பந்தப்படுத்தி பார்க்க முடியுமான ஒரு விஷயம். அப்ப அந்த உதுஹியாலையும் அந்த அடுத்த மனிதர்களுக்கு உதவி செய்தல், அவர்களுக்கு உணவளித்தல் என்று சொல்கின்ற ஒரு நோக்கம் இருக்கிறது. அதே நோக்கம் இந்த அக்கீகாவினுடைய செயற்பாட்டிலும் இருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அப்ப அடுத்தவர்களுக்கு உதவி செய்தல், உணவளித்தல் என்று சொல்கின்ற அந்த நோக்கத்தை நாங்க மூன்றாவது மக்சதாக சொல்ல முடியும். இந்த மூன்று நோக்கங்கள் தான் உண்மையிலே இந்த ஒரு அக்கீகா ஏன் எங்களுக்கு இஸ்லாத்துல வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம். அது சுன்னா முஅக்கதா என்று சொல்றது தான் பெரும்பாலான இமாம்களுடைய அபிப்பிராயம். அப்ப அதன் அடிப்படையில அப்படி அது ஒரு சுன்னா முஅக்கதாவா மாற்றப்பட்டதுக்கு பின்னால இந்த நோக்கங்களை தான் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான் என்பதை நாங்க புரிஞ்சு கொள்ள முடியும். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை குறித்து காட்டணும் என்னண்டா, பொதுவாக அந்த உதுஹியால மாதிரியே எந்த உயிரினம் அறுக்கப்பட வேண்டும் என்று சொல்றதுல அநேகமாக நேரடியாக ஹதீசுகள்ல ஆடு அறுத்தல் என்று சொல்றது தான் நேரடியாக ஹதீசுகளை நஸ்ஸுல வந்திருக்கிறது. நேரடி வசனங்கள்ல அப்படித்தான் வந்திருக்கிறது. ஆனால் சில இதுல சில ஹதீசுல பொதுவாகவும் வந்திருக்கிறது. அப்ப அதன் அடிப்படையில பொதுவாக இமாம்கள்ல பெரும்பாலானவர்களுடைய நிலைப்பாடு என்னண்டா, ஆடு உன் ஆடுதான் அறுக்க வேண்டும் என்று சொல்ற ஒரு வரையறை இல்லை. உதஹியா அறு செய்ய முடியுமான, உதஹியா நாங்க கொடுக்க முடியுமான உயிரினங்கள் ஒட்டகம், ஆடு, மாடு போன்ற எல்லாவற்றையும் நாங்க அக்கீகாவுக்கும் பயன்படுத்த முடியும் என்று சொல்றது தான் பொதுவாக இமாம்களுடைய இமாம்கள்ல பெரும்பாலானவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. அந்த வகையில மாடு நாங்க அக்கீக்கா கொடுக்கலாம், ஒட்டகம் அக்கீக்காவா கொடுக்கலாம். அப்ப இது பொதுவாக அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயமாகத்தான் நாங்க காணலாம். அதுல இந்த விடயத்தை பொறுத்தவரையில இப்ப உதஹியாவுல வந்து ஏழு பேர் சேர்ந்து ஒரு மாடு கொடுக்கலாம், ஒரு ஒட்டகம் கொடுக்கலாம், அப்படி ஒரு சலுகை ஒன்று இருக்கிறது. இந்த விடயத்தை அக்கீக்காவுல பின்பற்றலாமா என்று சொல்றதுல இமாம்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்கிற. அதுல ஷாஃபி மதுஹபினை சேர்ந்தவர்கள் அக்கீக்காவோடு அதை ஒப்பிட்டு ஏழு பேர் சேர்ந்து கொடுக்கலாம் என்று சொல்கின்ற அந்த நிலைப்பாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் மாலிகியாக்கள் அதே மாதிரி ஹம்பலி மதுஹபை சேர்ந்தவர்கள் அப்படி கொடுக்க முடியாது என்று சொல்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். அவங்க சொல்ற நியாயம் என்னன்னு சொன்னால், இது வந்து அந்த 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 குறிப்பிட்ட அந்த பிள்ளையினுடைய பாதுகாப்பு என்று சொல்ற ஒரு நோக்கத்துக்காக தான் அங்க அந்த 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 ஒரு உயிரை நாங்கள் அறுக்கின்ற செயற்பாடு நடக்கின்றது. அப்ப நாங்க ஒவ்வொரு பிள்ளைக்கும் நாங்க ஒரு ஒரு உயிர் அறுத்தல் என்று சொல்றது தான் அங்க அந்த நோக்கத்தோடு பொருந்தி வரக்கூடியதாக இருக்கிறது. எனவே அதை அப்படி செய்வதுதான் பொருத்தம் என்று சொல்கின்ற அந்த நிலைப்பாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஷாஃபியாக்கள் வந்து அதை உதுஹியாவோடு ஒப்பிட்டு உதுஹியாவுக்கு சமானமான ஒரு வணக்கம் தான் அது என்ற அந்த அடிப்படையில அந்த அனுமதியை கொடுத்திருக்கிறார்கள். எனவே எங்களோட பொருளாதார நிலைமைகளுக்கேற்ப நாங்க அதை தீர்மானிக்க முடியும். அதுல பிரச்சனை இல்லை. ஒருத்தர் பொருளாதார வசதி இருக்கிறது என்றால் அவர் ஒவ்வொரு பிள்ளைக்கும் மாடு கொடுக்கலாம் அல்லது ஒட்டகம் அக்கீக்காவாக கொடுக்கலாம், அதுல பிரச்சனை இல்லை. ஆனால் பொருளாதார வசதி வந்து சிக்கலாக இருக்கிற நேரத்துல எங்களுக்கு ஆடு பெற்றுக்கொள்றதுல சிரமம் இருக்கிற நேரத்துல ஒரு மாட்டை எடுத்து எல்லாரும் சேர்ந்து செய்வது அது பலருக்கும் உணவாக மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது என்று சொல்லி கருதினால் அப்படி செய்வதிலேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப எனவே நாங்கள் எங்களோட சூழலை பொறுத்து நாங்கள் அதை தீர்மானிச்சு கொள்ள முடியுமான ஒரு விஷயமாகத்தான் அதை பார்க்க பார்க்க முடியும். அப்ப இதுதான் இந்த விஷயத்துல சொல்லப்படுவதற்குரிய சில தகவல்கள். முக்கியமாக இங்கு இதனுடைய நோக்கம் என்ன என்று சொல்றதை வலியுறுத்துறது தான் இந்த பதிவோட நோக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.